ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு மசால் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்க போகிறோம். இது வந்து நான் பூரிக்காக செய்கிறேன். இது வந்து சப்பாத்தி என்ன வேணால் உரு ரொட்டி சமயத்தில் எது வேணால் செஞ்சிங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மசால் வச்சுக்கலாம். வாங்க இதுக்கு என்ன தேவைங்கிறத பார்க்கலாம். உருளைக்கிழங்கு அவிச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். தக்காளி ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இலை கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் ரெண்டு மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு பிளந்து விட்டு வச்சுருக்கிறேன். சோம்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இஞ்சி பூண்டு வந்து இடிக்கல்ல நசுக்கி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இது கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. தூள் வந்து மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, ஏன்னா பச்சை மிளகா போடுறதுனால மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுறோம். கொத்தமல்லி தூள் தனியாத்தூளுங்கிறோம்ல அது வந்து அரை ஸ்பூனு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக. இது வந்து நம்ம இஞ்சி பூண்டு மட்டும்தான் தட்டியிருக்கிறோம். இதுக்கு எதுவுமே கறி மசாலா அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நான் போடுறதில்ல. அதனால் இது வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்ச பவுட்ரு இது. இதில் ஒரு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் நான். இந்த தாளிப்பில் கடுகு போட மாட்டோம். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம் நசுக்குனது. இது கொஞ்சம் செவந்ததையும் அடுத்தடுத்து பொருள் போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கிட்டேன். சோம்பு நல்லா வெடிக்கும். அந்த இது நம்ம ஜீரகம்லாம் வெடிக்கலாம், அந்த மாதிரி இதுவும் வெடிக்கும். சோம்பு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இந்த மசாலுக்கு வந்து எப்பயுமே நீங்கள் தக்காளி கம்மியாக தான் போடணும், புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. எப்பயுமே இந்த பட்டை கிராம்பு இது யூஸ் பண்ணுறீங்கன்னா அதிகமாக கடுகு போட்டு தாளிக்க மாட்டாங்க. ஒரு சில பொருளுக்கு மட்டும்தான் காய்கறி அந்த மாதிரி வைக்கும்போது தான் கடுகு போடுவாங்க, மற்றதுக்கெல்லாம் கடுகு போட மாட்டாங்க. வெங்காயமும் வதங்கிருச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் தோல் கலர் மாறுற அளவுக்கு. இப்போ பச்சை மிளகா இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் வெள்ளை வெள்ளை கலராக வருதுல்ல, அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை காஞ்சிட்டு தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பச்சையாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, ஏன்னா எங்களுக்கு கடைங்களில் கிடைக்கிறதில்ல அதிகம்.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பின்னாடி நம்ம அந்த மசாலாலாம் போட்டுக்கலாம். முன்னாடியே தக்காளி போட்டோம்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்காது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துடும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த மசாலா எல்லாமே போடலாம். அதில் பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு பச்சை மிளகா. இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணோம்னா அதனோட சாரெல்லாம் இறங்கிக்கும். நீங்கள் வந்து அந்த பச்சை மிளகா சாப்பிடாதீங்களா இருந்தால் மிளகாத்தூளே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தக்காளியும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த உருளைக்கிழங்கு, இந்த கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. மசாலா ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் பூரிக்கு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ உருளைக்கிழங்கு இல்லைங்கிறீங்க, ஒரு கம்மியாக தான் உருளைக்கிழங்கு இருக்குதுங்கிறீங்க, இதுலேயே நம்ம வீட்டில் வாழைக்காய், பச்சை வாழைக்காய் இருந்தாலும் இதையும் வச்சு ஒரு ரெண்டு வாழைக்காய் போட்டு கூட இந்த மாதிரி செஞ்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். அதுவும் இதே மெத்தடில் அதையும் செய்யலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வேகணும். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசம்லாம் போயிடும், மசாலாவும் நல்லா வேவிச்சு திக்காயிரும். இதை இப்போ மூடி விட்டுட்டு நம்ம மாவு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கோதுமை மாவு அரை கிலோ கோதுமை மாவு நான் ஜலிச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து பிசைஞ்சிக்கலாம் பூரி போடுறதுக்காக. இதுக்கு வந்து தேவையான உப்பு போட்டுக்கிறேன் நான். உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிகமாக மட்டும் எப்பயும் போட்டுறாதீங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சிட்டு அந்த பா மாவு பதத்துக்கு எப்பயும் பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ வந்து நம்மளோட மசால் வந்து வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்ருந்தோம். இந்த மாதிரி பதம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த மசால் வந்து இந்த எடுத்துருக்கிற மாவுக்கு பத்தாது. எங்கள் வீட்டில் கொஞ்சம் நல்லா சர்க்கரையில் கொஞ்சம் சாப்பிடுவாங்க அந்த குழந்தைங்கள்லாம். இது வந்து நான் மசால் கம்மியாக தான் செஞ்சுருக்கிறேன் பெரியவங்களுக்கு மட்டும். நீங்கள் மசால் அதிகம் வேணும்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதில் கறி மசால் போடுறவங்களா இருந்தாலும் போடலாம். அந்த இஞ்சி பூண்டு மட்டும் போட்டுக்கிட்டு அந்த பட்டை லவங்க தூள் போடாமல் கறி மசால் போட்டுக்கலாம் நீங்கள் கொஞ்சமாக. இப்போ வந்து எடுத்து வச்ச அந்த மாவு வந்து நான் பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். இதில் வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, இந்த ரொட்டி மாதிரி ஒன்று தவாவில் போட்டு செய்வாங்க, அது எல்லாமே சுட்டுக்கலாம். இந்த பதம் இருந்துச்சுன்னா இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ இந்த மாவை உருட்ட போகிறோம். நான் வந்து இந்த கல்லை நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு இந்த கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி இவ்வளோ மாவு எடுத்து இப்படி இப்படி உருட்டினோம்னா ஏதாவது அழுக்கு இருந்தாலும் வந்துடும். மறுபடியும் மாவு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி பண்ணிட்டு கூட நம்ம தேய்க்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றா தேய்க்கிறதுக்கு லேட்டாகும். அதனால் நம்ம இந்த பெரிய கல்லை த தேய்ச்சிட்டு மூடியை வச்சு கட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி இந்த கல்லில் ஒரு மாவு உருண்டை வச்சு நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம். கொஞ்சம் அந்த மாவு வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் தடவி தான் தேய்ச்சிருக்கிறேன். அப்போ தான் நம்ம எடுத்தோம்னா வரும். இப்போ வந்து இந்த கோணமணியாக இருக்கிறதெல்லாம் நம்ம ஒரு சைட்லேருந்து மூடி வச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை நல்லா பொறுமையாக எடுத்துக்கலாம். மறுபடியும் இந்த நல்லா இல்லாமல் இருக்குதுல்ல இந்த பிசுரெல்லாம் திருப்பியும் உருண்டை பிடிச்சி அதே மாதிரி தான் தேய்க்க போகிறோம். தேய்ச்சி போடுறீங்களா இருந்தால் சீக்கிரம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேரெக்டாகவே போட்டுக்கலாம். நான் இது எதுக்கும் செஞ்சு காட்டினேன். இப்படி போட்டோம்னா ஒரு நாலு அஞ்சு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். மூடியை நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் பண்ணது கொஞ்சம் க சரியாக வரல இந்த இடத்துல எல்லாம். மறுபடியும் வச்சு கட் பண்ணிக்குவேன் நான் கத்தியில். இதை கத்தி பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன் இருங்க, கத்தியில் கரெக்ட் பண்ணிவிட்டு. இப்போ இதை கத்தியில் நான் சரி பண்ணி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி எடுக்கும்போது இது வந்துடுதில்ல முழுசாக. இந்த மாதிரி எடுக்கிறத நம்ம திரும்பி அந்த மாவுலேயே போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ தனித்தனியாக எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இது மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் செல்ஃபில் நிறையா அப்படியே நல்லா ஒரே டைமில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா உடனே உடனே எல்லாத்துக்குமே சீக்கிரமாக நம்ம சாப்பிட்றது கொடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இல்லை சீக்கிரம் தேய்ச்சி போட்டுருவீங்க அப்படிங்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் கையில் தேய்ச்சேன்னா கொஞ்சம் பெருசாக போடுவேன். நான் மூடி வச்சு கட் பண்ணாலும் இந்த சைஸ் தான் மூடி இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வாங்க இதை எண்ணெயில் போட்டு இப்போ காட்டுறேன். பூரி பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இதுக்குமே நான் ஒரு கால் லிட்டர் எண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வடை போண்டாலாம் நிறையா போடலாம் இதில். ஆனால் பூரியெல்லாம் ஒவ்வொன்று தான் போட்டு எடுக்கணும். நான் எடுத்துருக்கிற மாவுங்கிறது ஒரு முப்பது நாற்பது அந்த மாதிரி வரும். நீங்கள் வந்து எவ்வளோ உங்கள் ஃபேமிலிக்கு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. பெருசாக தேய்ச்சா இது ஒரு முப்பது தான் வரும். சின்ன கொஞ்சம் சின்ன சைஸில் வந்திருக்கறனால ஒரு நாற்பதுக்கு பக்கம் வரும். பூரி வந்து இப்போ ஒரு பக்கம் உப்பிருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். இதுவுமே கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் சிம் பண்ணியே போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பூரி போட்ட உடனே இந்த மாதிரி எண்ணெயை மேலே இப்படி ஊற்றி ஊற்றி விட்டோம்னா நல்லா புஸ்ஸுன்னு வரும். நான் விட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் ஒரு பக்கம் கோணையாக வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனாக மாறுதில்ல. ஒவ்வொருத்தருக்கும் நல்லா செவந்தாக பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி வெள்ளையாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்கள் குடும்பத்தில் எப்படி விரும்புகிறாங்களோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. எந்த எண்ணெய் பலகாரம் செஞ்சீங்கனாலும் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. புகை வர அளவுக்கு விட்டிங்கன்னா உடனே நெருப்பு பிடிக்கும், தண்ணி பண்டம் அதில் பட்டுருச்சுன்னா. அதனால் எப்பயும் சேஃப்டியாக சமையல் செய்யுங்க. வந்து நம்மளோட பூரி ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பக்கம் அப்படியே விட்டுட்டேன் நான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம போட்டதே இப்படி எண்ணெய் போட்டு விட்டோம்னா கொஞ்சம் நல்லா புஸ்ஸுன்னு உப்புதா. எண்ணெய் எடுத்து போட்ட உடனே போடணும். ரெண்டு பக்கமும் இதேமாதிரி ப்ரௌன் ஆனதே எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் விட்டோம்னா உடனே கருகுது. எண்ணெய் கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கிட்டேன் அடுப்பை. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எல்லாம் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கிட்டால் ஈஸியாக தான் இருக்குது, சீக்கிரம் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இது ஸ்கூலுக்கு காலையில் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் போட்டு கொடுத்துடலாம். நைட் டிஃபனுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த கோதுமை மாவை பிசைஞ்சு ரொம்ப நேரம் எல்லாம் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப லூஸாகி வளர்த்தியாக வந்துகிட்ருக்கும், அப்படியே கொல கொலன்னு. அது ஓரளவு பிசைஞ்சதையும் ஒரு கர குறிப்பிட்ட டைமுக்குள்ளேயே நீங்கள் செஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா எல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து கூட வச்சு போடுறாங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான மாவில் போடுற மாதிரி இருக்கிறதில்ல எதுவுமே. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, ஜவ்வு மாதிரி. இது வந்து நம்ம தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே போடுறோம். நம்மளோட பூரி ம பூரியும் மசாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மசாலா இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் பூரிக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணி மாதிரி தான் வேணும்னாலும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து இந்த சைஸில் போட்டோன்னா நான் சொன்ன அளவுக்கு தான் வருது. எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ வந்து நீங்கள் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச இந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பூரியும் மசாலும் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல சமையலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.